தமிழ் திரையுலகம் ஸ்ட்ரைக்குங்கிற வார்த்தையை கேட்டாலே பதறும். இதனால அன்னன்னைக்கு பேட்டா வாங்குற அடிமட்ட தொழிலாளிகள் தான் அதிகமா பாதிக்கப்படுவாங்க. ஆனாலும் வலி இல்லாம ஆபரேஷன் ஏதுன்னு நினைச்ச விஷால் அதுக்கான அறிவிப்பை வெளியிட்டது மட்டும் இல்லாம அதுக்கான காரண காரியங்களையும் தெளிவா சொல்லியிருந்தாரு. ஆனா விஷால் சொல்லி நம்ம கேட்கறதான்னு நினைச்ச சிலர் அவருக்கு எதிராக காய் நகர்த்த மொத்த நம்பிக்கையிலும் முட்டைக்கோஸ் விழுந்த மாதிரி ஆயிடுச்சு விஷாலுக்கு. இருந்தாலும் கடைசி வரைக்கும் போராடியவர் கடைசி நேரத்துல வேற வழி இல்லாம ஸ்ட்ரைக்கை ஒத்தி வைக்கிறதா அறிவிச்சாரு. இந்த பதவியும் வேகமும் முழுக்க முழுக்க தயாரிப்பாளர்களை வாழ வைக்கிற முயற்சிதான்னு நிரூபிக்க நினைச்ச விஷால் தன்னோட அணி பதவிக்கு வந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருதுங்கிறத பட்டியலிட எதிர்ப்பாளர்களோ சற்று மிரண்டு தான் போனாங்க. கியூப் கொள்கையை தடுத்து நிறுத்த திட்டம், கேபிள் கொள்கையை தடுத்து நிறுத்த திட்டம், தியேட்டர்ல டிக்கெட் விற்பனையில வெளிப்படைத்தன்மை, தயாரிப்பாளர் சங்கத்துக்குன்னு தனி தொலைக்காட்சி, திருட்டு விசிடிக்கு எதிரான ஆக்ஷன் நடவடிக்கைகள்னு அவர் வச்ச திட்டங்களும் அதுக்கான முயற்சிகளோட இப்போதைய நிலைமைன்னு விஷால் புட்டு புட்டு வைக்க நேற்று பொதுக்குழுவுக்கு வந்த அத்தனை தயாரிப்பாளர் கண்ணுலையும் நம்பிக்கை ஒளி வீச ஆரம்பிச்சது. நெட்டாரம் செல்லாம குறுக்கே பூனையையும் ஏவ விடாம கொஞ்ச காலம் பொறுமையா காத்திருந்தா இதுல பாதியாவது நிறைவேற்றி தருவார் விஷால்னு பேசிக்கிட்டே அந்த கூட்டம் கலைய எந்த நேரத்திலயும் அசம்பாவிதம், அடிதடி, வெட்டுக்குத்து நிகழும்னு காத்திருந்த போலீஸ் கூட்டமும் நிம்மதியா வெளியேறுச்சு. இருந்தாலும் பொதுக்குழு நடக்கிற இடத்துக்கு வெளியே 100 அடி தொலைவில் நின்றிருந்த ஆசாமிகள் யாருக்காக வந்தாங்க, யாரை தாக்க நின்னாங்க, அது விஷால காக்க வந்த கூட்டமா இல்ல விஷால தாக்க வந்த கூட்டமாங்கிற கேள்விக்கெல்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் விடையில்லை.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.